பொன்மலை ஹரிஸ் மாடுப்பா. பொன்மலை ஹரிஸ் மாடு.
தம்பி மாடு பார்க்கிற இங்க வா.
அவரு குமாரு ஓட்டிட்டு போங்கப்பா, ஓட்டிட்டு போ.
265.
இந்த மாட்டை ஓட்டிட்டு போ. மறக்க அடுத்த வருஷம் நல்லா பாயும். இன்னும் கொஞ்சம் உடம்பு ஏத்துங்க. ஆமா, ஒரு மாடு போட்டு விடு.
மாட்டுக்காரன் இங்க வா.
மண்ணள்ளி போடாத, மாட்டு போட்டு விடு. மாடு போட்டோம்.
மாட்டுக்காரன் கிச்சன் செட் ஒன்று வாங்கிக்க.
உள்ள இருக்கிற மாட்டை அவருப்பா, உள்ள இருக்கிற மாட்டை அவரு. இந்த வருஷம் பார்வையாளருக்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்குன்னு வெயிலே இல்லாம. அடுத்த மாடு ஒரு ஆள் பிடிக்கணும்பா. மாட்டுக்காரு பயங்கரமா சலம்பரா இருப்பா. ஒரு ஆள் பிடிக்கணுமா? புடி பாப்போம். உங்களுக்கு எல்லாம் சவால் விடுறாரு. ஐயோ ரோசா வரலையா? புடியா மாட்டுக்காரு புடி, ஒரு ஆள் புடின்னு சவால் விடுறாப்புல. என் மாட்டை ஒரு ஆள் புடிங்கிறாரியா. புடி வீரனா காளையா புடி. இந்த மாட்டை பிடிச்சா கிச்சன் செட்டுப்பா. உள்ள இருக்கப்பா. மாட்டை பிடிச்சா கிச்சன் செட்டு வாங்கிக்க. புடி, ஒரு ஆள் புடி. அட நல்லா புடி. அட அடே அப்பா, சூப்பர் புடிடா. அருமை அருமை, அருமையான புடி, அருமையான நல்ல புடி. நல்லா அடாடா, மிஸ் ஆயிருச்சுடா, மிஸ் ஆயிருச்சுடா, போயிருச்சுடா. வாங்கி அங்க போய் சூப்பர் மாடு, நல்ல மாடு.
குமாரண்ணா காவல வேகமா
பரவாயில்ல, முயற்சிக்கு வாழ்த்துக்கள். நல்லா ட்ரை பண்ண. அடுத்த மாடு சூரியன், சூரியன் கிச்சன் செட்டு போட்டு விடுங்க. இன்னொரு ஐயே அப்பா கயிறு என்ன பாது? 1 2 3. பெரிய சூரியன் சங்ககோபால் ரைட்டு. நல்லா புடி. சூப்பர் சவளப்பட்ட காவேரி கேஎம்சி காவேரி மருத்துவமனை கிச்சன் செட்டு பாத்து. நல்லா பிடிக்கணும்டா.
மாடு ரிட்டர்ன், ரெண்டு மாடு ரிட்டர்ன்.
நல்லா ரெண்டு பேரும் கவனம். திருச்சி மாவட்டம் பிரசாந்த் பாரதி நினைவாக பிரகாஷ் மாடு போயிருச்சுப்பா. போன மாட்டுக்கு ஒரு கிச்சன் செட்டு கொடுங்க. செவலக்கலைக்கு போன மாட்டுக்கு ஒரு கிச்சன் செட்டு போட்டு விடுங்க.
சோளக்கடை கிச்சன் செட்டு.
அடுத்த மாடு காந்தலூர் சுதாகர் மாடு. உள்ள நிக்கிற மாடு காந்தலூர் சுதாகர் மாடு. காவேரி மருத்துவமனை வழங்கும் கிச்சன் செட்டு.
மாட்டுக்காரர் கழுத்தை போடு, மாட்டை போடு.
காவேரி மருத்துவமனை வழங்கும் கிச்சன் செட்டு. காந்தலூர்.
மாட்டுக்காரர்
ஏ அப்பா, ஏ வாப்பா, இங்க வெளியே வாப்பா, வெளியே போ.
புள்ளியாட உள்ள வா, புள்ளியாட உள்ள வா.
அங்க அங்க போறேன்.
மாட்டை போடு.
ஆடா ஆடா, எல்லா ரோட்டுக்கு போய் சுத்தினேன், எல்லா ரோட்டுக்கு போய் சுத்தி விட்டேன். அப்படி சுத்து. நல்லா ஃபேன் போடு, போடு, உனக்கு ஒரு ஃபேன் போடு.
மாட்டுக்காரர் கயிறை போடு,
ஒருத்தன் புடுறா, ஒருத்தன் புடுறாங்கிறாரு, ஒருத்தன் புடுறாங்கிறாரியா.
கயிறை போடு, கயிறை போடு.
முத மாதிரியே போடணும், கரெக்டா போடணும். ஒருத்தன் புடுறாங்கிறாரு. மாடு ரிட்டர்ன் வருது பாரு. ஐயா பார்த்தா மாடு ரிட்டர்ன். சூப்பர், மாடு ஜெயிச்சிருச்சு. கிச்சன் பாக்ஸ் அமைச்சர் வழங்க ஹாட் பாக்ஸ். உள்ள நிக்கிற மாட்டுக்கு ஹாட் பாக்ஸ் போடுங்க. சியான் மாடு அவுத்தோட குமார் லேட் பண்ணாம அவரு.
கிச்சன் செட்டு அங்க வாங்கி பாருங்க. குமாரண்ணா வேகமா விடுங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடி ஊராட்சி மண்வேரி தங்க மாளிகை வழங்க வெள்ளி காசு 5000 ரூபாய் ரொக்க பரிசு. புடி பார்ப்போம். 5000 ரூபாய் ரொக்க பரிசு. புதுக்குடி தலைவர் மாடியா புடியா. 5000 ரூபாய் ரொக்க பரிசு. ட்ரெஸ்ஸிங் டேபிளா இந்த மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பேரு மார்க்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆட்டுங்க.
புடிப்பா, நல்லா புடிப்பா, நல்லா புடிப்பா. அருமடா, சூப்பர், கை தட்டியா. அருமை, சூப்பர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி. 1000 ரூபா. அடாடா, என்ன உத உதைக்குது நாகராஜ் மாடு. பழைய ஆனா ஆவர மாட்டான்.
குட்டியான
கிச்சன் செட்டு கொடுங்க. அமைச்சர் வழங்க கிச்சன் செட்டு வாங்கிக்க. மாடுப்பா, கிச்சன் செட்டுப்பா. தஞ்சாவூர் மாவட்டத்து மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் கிச்சன் செட்டு. ஆறா மிஸ் ஆயிடுச்சு. பாஸ்டா வந்துருச்சா? இல்ல இல்ல, விட்டு போட்டோம், விட்டு போட்டோம். பாரு, நல்லா பாரு, விட்டு போட்டோம். மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. கிச்சன் செட்டு கொடுங்க. கிச்சன் மாடு, மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
பேர்ல எல்லாருமே உள்ள வந்திருக்கிற
ஒரு ஆள் பிடிச்சு போ.
எல்லாருமே உள்ள வந்து
வீர தமிழச்சி மாடியா. அடா அடா, அங்க பாரு, அங்க அழகா சுத்துறா புடி. அழகா பாத்துமா, எப்பா பாத்துமா, பாத்துமா. போயிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. வெள்ளி காசு கொடுங்க. ஏய், அங்கே குடு, அங்கே குடுறா. ஏ, மாடு போ.